ரீசெண்டா நடந்த ஒரு பட ப்ரொமோஷன்ல actor dheena கிட்ட அங்க இருந்த பத்திரிகையாளர்கள்லாம் சேர்ந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. நீங்க எப்பவுமே சமூகத்துக்கு குரல் கொடுப்பீங்க, ஆனா இந்த முறை நிறைய ஆணவ கொலைகள் நடக்குது, ரீசெண்டா கூட கவினை திருநெல்வேலியில வெட்டி கொலை பண்ணியிருந்தாங்க, அதை பத்தி ஏன் நீங்க எதுவுமே பேசல அப்படின்னு actor dheena கிட்ட சொல்லியிருக்காங்க. இவங்க கேள்வியை பொறுமையா கேட்டுட்டு தீனா என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி கேள்விகளை நீங்க நடிகர் நடிகைகள்ட்ட கேட்கறத விட்டுட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சுட்டு இப்போ கலெக்டராகவும் போலீஸாவும் இருக்கவங்கள்ட்ட போய் கேளுங்க. அதையும் தாண்டி நம்மள ஆண்டிட்டு இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர்ட்டையும் முதலமைச்சர்ட்டையும் கேளுங்க, அப்பவாது நம்ம நாட்டுக்கு விடிவு காலம் வருதான்னு பார்க்கலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி பிரஸ் மீட்ல படத்துல நடிக்கிற எங்க கிட்ட நீங்க கேட்கறதுல என்ன நியாயம் இருக்கு அப்படின்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி பதில் சொல்லியிருக்காரு. அவர் கேட்டது ஒரு வகையில நியாயம் தானே.
நீங்க இப்போ நம்ம சமுதாயத்துல நடக்கிறது தெரியும், ஆணவ கொலை. அதை பத்தி எதுவுமே சொல்ல மாட்டீங்களே.
என்ன சொல்லணும்?
சமீபமா கவின்ற ஒரு இளைஞர் வந்து வேற ஜாதி சமூகத்தை சார்ந்தவர்ன்றதால கொலை செய்யப்பட்டார் ஒரு காவல்துறை அதிகாரியால.
இல்லை, இந்த கருத்தை வெறும் சினிமா நடிகர்கள்கிட்ட மட்டுமே கேட்கறத நிறுத்திட்டு ஐஏஎஸ், ஐபிஎஸ், இந்த நாட்டை ஆள்ற முதலமைச்சர், துணை முதலமைச்சர், இன்னும் அதிகாரிங்க, இன்னும் அரசியல்வாதிங்க, அவங்கக்கிட்ட கேளுங்க. சினிமா நடிகர்கிட்ட என்ன இருக்குது? சினிமா நடிகர் என்ன இருக்குது? ஒரு நடிகர் நான். ஆனால் நாட்டை ஆள்றவங்க கிட்ட கேட்கணும், இந்த சாதி இருக்கணுமா வேணாமா, இந்த சாதிய முறை இருக்கு நல்லதா கெட்டதா, அரசியல் தேவையா தேவையற்ற அரசியல் எது? இன்னைக்கு எல்லா இடத்துக்கும் கரண்ட்டு கரண்ட் இல்லாத கிராமத்துக்கு கரண்ட் வேணுன்றாங்க, கரெக்டாக போயிடுச்சுன்றாங்க, பள்ளிக்கூடம் கல்வி வந்துடுச்சுன்றாங்க, எல்லாமே கிடைக்குது இந்த அரசால், எல்லாமே கிடைக்குது. ஆனால் நல்லது நடக்க சமூக நீதி பேன்ற இந்த அரசு சமூக நீதி விதைக்கணும் இல்லையா? அதுக்கு அந்த அரசு தான் முயற்சி பண்ணணும். சினிமா நடிகரான என்னால் என்ன முயற்சி பண்ண முடியும்?
சினிமா நடிகர் தான் முதலமைச்சர் ஆனாரு, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா.
அல்ல, அவர் சினிமா நடிகர் ஆகிறதுக்கு முன்னாடியே அவர் அரசியல் இருந்தார் இல்லையா?
நீங்க பேசுறது சினிமால தானே எல்லாமே வருது. நீங்க ஊடகத்துல பேசுறீங்கல்ல, ஜாதி இதெல்லாம் ஒழியணும்னு சொல்றீங்கல்ல, சமூகத்துல நடந்துட்டு இருக்கு.
அது என்னுடைய தனிப்பட்ட முறையில் கருத்து.
இந்த படத்துலயும் நீங்க காதலை சேர்க்கணும் தான் வரீங்க உள்ள, ஆனா ஹீரோ காதலை சேர்க்கல நீங்க, அதனாலதான் கேக்குறேன்.
ஆனால் இந்த சரி, ஐயோ என்னையா இது படத்துக்கு எத்தனை அங்கே எத்தனை சுத்து போடுற? அது இல்லை, இந்த கேள்வியெல்லாம் இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் எங்களை கேட்டு வைக்கிறத விட இது வன்முறைகள் தான் அதிகமாக வெடிக்குது. இப்போ நான் எஸ்கார்டு ஓடவோ இல்லை நாலு பேர் ஓடவோ நான் சுற்றுறவன் கிடையாது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? இது தொடர்ந்து வந்து அரசியல் அரசியல் தளத்தில் இருக்கிறவங்கள, அரசியல் தளத்தில் இயங்குறவங்கள கேட்கணும், அதிகாரத்தில் இருக்கிறவங்கள கேட்க பார்க்க வேண்டிய கேட்க வேண்டிய கேள்வி அவங்க பதில் சொல்லணும். கண்டிப்பாக இது வந்து ஒழிக்கப்பட வேண்டிய வேலை. சாதிய சமூகமாக இங்கே வாழ்ந்து ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. சமூக நீதி தான் பேணி காக்கணும். இங்கே இருக்கிறவங்க எத்தனை பேர் சாதியை தூக்கி பிடிச்சிட்டு நம்ம வந்துக்கிறோம்னு தெரியாது. ஆனால் சமூக நீதியோட தான் நம்ம எல்லாருமே இங்கே ஒன்றா சேர்ந்து நிற்கிறோம், ஒன்றா சாப்பிட்றோம், ஒன்றா பழகுறோம். ஆனால் ஒரு திருமணம்னு வரும்போது, உறவுன்னு வரும்போது அங்கே ஒரு சாதி வந்துடுது, எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை வந்துடுது. அதை ஒழிச்சிட்டோம்னா இன்னும் நல்லா. நம்மளாம் தமிழர்கள்னு சொல்கிறோம், இனமாக சேர்ந்துருக்குமே தவிர இனமாக சேர்ந்துருக்குமா சாதியாக தான் இருக்கிறோம். என்னை யாரும் வெளியில் இருக்கிறவங்க கொல்ல, உன்னை யாரும் வெளியில் இருக்கிறவங்க அடிக்கல, வெளிநாட்டில் இருக்கிறவங்க இங்கே தான் எல்லா வேலையும் நடக்குது. அப்போ அது அதை பேணி காக்கணும்னா அதுக்கான வேலைகள்லாம் அரசு செய்யணும். அதை தொடர்ச்சியாக ஆரம்ப கல்வியிலிருந்து ஆரம்பிக்கணும். அரசு எல்லா இடத்துலையும் அந்த அந்த வேலைகளை செய்யணும்னு நான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.